மாவு எதுவுமே வேண்டாங்க. 4-5 ஸ்லைஸ் ப்ரெட் இருந்தால் போதும். இந்த குலோப் ஜாமுன் வந்து சூப்பராக பண்ணி அசத்திடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 5 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது. இதில் உள்ள சைடெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். நீங்கள் வந்து உங்கள் ப்ரெட் ஸ்லைஸ்க்கு ஏற்றாப்பில் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா ப்ரெட் ஸ்லைஸ்லையும் அந்த சைடில் உள்ளதை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். நான் வந்து 5 ஸ்லைஸ்லையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். அதனால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கையை வச்சு உதுத்து விடதா இருந்தால் கையை வச்சு உதுத்து விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இதை அவ்வளோத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதே மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கை வச்சு உதுக்கதா இருந்தால் இதே மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. இப்போ உதுத்து விட்ட ப்ரெட்டை வந்து பால் ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுக்க போகிறோம். பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் பிசையணும். ஒவ்வொரு ப்ரெட் ஸ்லைஸ்க்கு ஏற்றாப்புல பால் வந்து அளவு வித்தியாசப்படும். நான் வந்து 6 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை வந்து ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனாக ஊற்றி பிசைஞ்சு எடுக்கிறேன். எனக்கு வந்து மொத்தம் 6 டேபிள் ஸ்பூன் தேவைப்பட்டுச்சு. நீங்கள் வந்து உங்கள் ப்ரெட் ஸ்லைஸ்க்கு ஏற்றாப்புல ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. நிறைய ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் மாவு வந்து ஒரு மாதிரி ஆயிரும், நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு வராது. நான் வந்து மிக்சியில் வந்து ப்ரெட்டை அரைச்சிருக்கிறதுனால எனக்கு வந்து ப்ரெட் பீஸ் எதுவுமே இல்லை. அதனால் பிசையும் போது ஈஸியாக இருந்துச்சு. நீங்கள் வந்து கையை வச்சு உதுத்து விட்டிங்கன்னா நல்லா அழுத்தி ப்ரெட் துண்டு எதுவுமே இல்லாத மாதிரி அழகாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. உருண்டை உருண்டையாக பண்ணனாலும் பண்ணிக்கிடலாம். நான் வந்து உருண்டையாக உருட்டிட்டு அப்புறம் உள்ளங்கையில் வச்சு லேசாக தட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதே மாதிரி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். முதல்ல எல்லா மாவையும் உங்களுக்கு எந்த ஷேப்பு பிடிக்குமோ அந்த ஷேப்பில் வந்து உருட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் பொரிக்கும் போது ஈஸியாக இருக்கும். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடானோடனே உருட்டி வச்சுருக்கிறதெல்லாம் போட்டு நம்ம பொரித்து எடுக்கணும். நான் வந்து ஃப்ளாட்டாக தட்டி இருக்கிறதுனால இந்த மாதிரி பேன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உருண்டையாக உருட்டினீங்கன்னா குழிவான பாத்திரம் ஏதாவது எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த பால் எல்லாம் ஃபுல்லாக எண்ணெயில் படும். கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்த பிறகு நம்ம வந்து திருப்பி விடணும். கலர் வந்து மாறி வர்றது நம்மளுக்கே பார்க்குறதுக்கு தெரியும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு விட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வேக வைங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு தான் வெளியே எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பக்கம் வந்து வெந்து வந்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வைங்க. இப்போ குலோப் ஜாமுன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது வந்து எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து எல்லாத்தையும் தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து சீனி பாகு ரெடி பண்ண போகிறோம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 3/4 கப் சீனி போட்டிருக்கேன். அதே கப்புக்கு 3/4 கப் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த சீனி வந்து நல்லா கரைஞ்சி வரணும். இதுக்கு வந்து பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. நல்லா கொதித்து வரும்போது நீங்கள் வந்து கையில் லேசாக தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டுறது மாதிரி இருக்கும். ஆனால் கம்பி மாதிரி எதுவுமே வராது. இப்படி கொதித்து வரும்போது லேசாக கையில் எடுத்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கையில் வந்து ஒட்டும், ஆனால் கம்பி மாதிரி வராது. அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த பாகை வந்து அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்க குலோப் ஜாமுனுக்கு மேலே அப்படியே சூடாக இருக்கும்போதே ஊற்றிருங்க.
நீங்கள் வந்து பாகு முதல்ல ரெடி பண்ணி வைக்கிறீங்கன்னா லேசாக லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லைனா பாகு வந்து கெட்டி ஆயிரும். இது வந்து நல்லா ஊறணும். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாவது நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊறின பிறகு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். குலோப் ஜாமுன் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.